வணக்கம், நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்னைக்கு மகிழ்ச்சியாக வாழ மகிழம்பூ பற்பொடி எப்படி வீட்டிலேயே தயாரித்து நாம் பயன்படுத்தலாம், நம்ம பற்களை உறுதியாக வச்சுக்கலாம், ஆடும் பல்ல அசையாம வச்சுக்கலாம், நூறாண்டு காலம் வந்து இந்த பற்களை உறுதித்தன்மையோட வைத்து வாழலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். பற்கள் பற்களோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, நம்ம உணவுகளை நன்றாக மென்று ருசித்து சாப்பிடவும், அது போல அந்த நன்றாக மென்று சாப்பிட்ட உணவு நன்றாக ஜீரணமாகி உணவு மண்டலத்துல கலந்து நம்மளுக்கு எல்லா நன்மையும் தருது. நம்மளுடைய பாதி வந்து ஆரோக்கியம் பற்கள்ல தான் ஆரம்பிக்குது. ஐம்பது பர்சன்ட் வந்து நம்மளுடைய ஆரோக்கியம் எதுனா நம்ம பற்கள் தான். அப்படி மென்று சாப்பிடலாட்டியும் நம்மளுக்கு பல உபாதைகளை, வயிற்று உபாதைகள்லாம் தரும். என்னால தரும் அப்படின்னா வாந்தி, மயக்கம் அதெல்லாம் தரும் உங்களுக்கு. சரியாமை, இது சரியாமை, அப்புறம் கழிச்சல், புளிச்சேப்பம் அதெல்லாம் கரெக்டாக நடக்கும். அதுதான் நான் பற்களை கொண்டு நன்றாக மென்று ருசித்து சாப்பிடும்பொழுது அரைத்து கூழாக்கி அது எல்லா மண்டலத்திலையும் சேர்ந்து எளிதாக ஜீரணமாகி உடல் தேக ஆரோக்கியத்திற்கு நல்லா வலிமை தரும். அதனால நம்ம வந்து உடல் சோர்வு உறாமையும் இருக்கும். அதனால இந்த பற்களை நல்லா பாதுகாக்க நம்ம இப்போ நல்லா ஒரு மூலிகை கொண்ட பற்பொடியை தயாரித்து வீட்டிலேயே நன்றாக விளக்கும் பொழுது பற்கள் நல்லா உறுதித்தன்மையாக இருக்கும். இது இப்போ உள்ள நவீன காலங்களில் நம்ம ப்ரஷ்ஷை கொண்டு அவசர அவசரமாக தேய்த்து நம்ம போகிறதால பற்கள் விரைவாக வந்து வலுவிழந்துரும். அதே போல் ஈறுகள்லாம் வலிமை இழந்து சீக்கிரமே நாற்பது நாற்பத்தஞ்சுலேயே நம்மளுக்கு பற்கள் வந்து விழக்கூடிய அபாயங்கள் நிறையா இருக்குது. இது இப்படி வந்து நம்ம இதை குறைக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, இதை வந்து ஸ்ட்ராங் ஆக்கிறதுக்கு நம்ம மூலிகை பல்பொடிகள் வந்து தயாரிக்கலாம். அதான் பல்லு போனால் சொல்லு போச்சுவாங்க. அந்த பல்லை வந்து நம்ம பத்திரம் பாதுகாப்பாக பாதுகாக்கணும். இந்த பற்கள் தான் நம்ம வந்து வசீகரம், முக வசீகரமாக இருக்கட்டும், நம்மளுக்குடைய வாய்க்குள்ள வந்து ஒரு பேச்சுக்களாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே இந்த பற்கள் வந்து மிக முக்கியமானது. இந்த வீட்டில் எப்படி இந்த எளிய முறையில் தயாரிக்கிறது அப்படின்னு பார்த்தா மகிழம்பூ பற்பொடி எப்படி தயாரிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதில் மகிழம் பூக்கள், இந்த வெயில் காலத்தில் அதிக அளவு பூக்கள் உண்டாகும். பூக்கள், காய்கள், மகிழங்காய்கள், பழங்கள், அதில் உள்ள பட்டைகள், இந்த பகுதிகள் எது கிடைத்தாலும் அதை எடுத்துக்கலாம். அதை எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சு உலர வச்சு நம்ம வந்து வறுத்து வச்சுக்கலாம். அது போல் வேற கிராம்பு ஐந்து கிராம் எடுத்துக்கலாம். இந்த மகிழங் பூக்கள் காய்களில் வந்து துவர்ப்பு சக்தி அதிகம் உள்ளது. நன்றாக பற்களை வந்து வலிமையாக்கும். பல் பூச்சி, சொத்தை, பல் ரத்த கசிவு, அதே போல் ஈறுகளில் உள்ள தொந்தரவுகள் எல்லாமே போக்கும். அது போல் கிராம்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வயிற்று பல்லில் உள்ள எல்லாத்தையும் பூச்சிகள், கிருமி நாசினியாக செயல்படுது. ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்லாம் தொடர்ந்து இந்த கட்டிகளாக இருக்கட்டும், சீடாக இருக்கட்டும், இந்த வாடைகளாக இருக்கட்டும், துர்வாடை எல்லாத்தையும் போக்கி வலி வீக்கம் எல்லாத்தையும் போக்கும் கிராம்பு. அதே போல் நெல்லி வற்றல் இருந்தால் சேர்த்துக்கலாம். நெல்லி வற்றல், அது போல் லவங்கப்பட்டை, அது வேணா எடுத்துக்கலாம். கடுக்காய் தோல் எடுத்துக்கலாம். கடுக்காய் தோல் வந்து பற்களுக்கு நல்லா அந்த ஈறுகளுக்கு வலிமையாக்கும் உங்களுக்கு. இந்த கடுக்காய் தோல் ரத்த கசிவு பற்களை வந்து ஸ்ட்ராங்காக வச்சுருக்கோம். அதே போல் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நன்றாக மிக்சியில் வந்து ஒரு இளம் வறுப்பாக வறுத்து கொண்டு மிக்சியில் நல்லா அடி அரைத்து வைத்து சலித்து வைத்து கொள்ள வேண்டும். இவ்வாறு அந்த சலித்து வைத்து கொண்டதை வந்து நம்ம இரண்டு மாதம் வரை பயன்படுத்த நன்றாக ஒரு பற்களுக்கு நல்ல வலிமை வரும். அப்போ இது செய்யப்பட்ட அந்த பல்பொடியை பல்லில் இது மட்டும் தேய்க்காம நம்ம ஈறுகளையும் நன்றாக ஒரு ஐந்து நிமிடம் நன்றாக தேய்த்து கொடுக்கும் பொழுது அந்த ஈறுகள் தான் பற்களை தாங்குகின்றது. அது ரொம்ப வலிமையா இருக்கும். ஈறுகள் தான் நம்மளுக்கு பற்களை தாங்கி பிடிக்கிற ஒரு அஸ்திவாரம். அதை நல்லா அதை வந்து முதல்ல நீங்க விளக்கி அதை பாதுகாப்பாக வச்சுக்கணும். இதனால ஆடும் பல் வந்து அசையாது, சொத்தை பல், பூச்சிப்பல், பல் வாடை, எப்பயும் ஒரு புத்துணர்வு, அந்த நாள் முழுவதும் ஒரு புத்துணர்வை தரும். இப்ப வந்து நம்ம வந்து இந்த பற்பொடியை கொண்டு நம்ம தயாரித்து வீட்டிலேயே வைத்துக் கொள்ளலாம். மேலும் இந்த பற்பொடிக்கு வந்து ஒரு சக்தி அதிகமாக கொடுக்கணும், நல்லா ஒரு மேன்மையான இன்னும் பற்பொடி தயாரிக்கணும் அப்படின்னா நம்ம கற்றாழை ஜெல் எடுத்து அதை எடுத்து ஒரு ஜூஸ் ஆக்கி நல்லா சுத்தம் பண்ணி கழுவி ஜூஸ் ஆக்கி அதில் அந்த பற்பொடியில் மீண்டும் கலந்து நன்றாக வெயிலில் காய வச்சு மறுபடியும் அதை வந்து வடிகட்டி சலித்து வைத்து கொண்டு அதை பயன்படுத்தலாம். இது வந்து நம்ம ஒரு கால் கிலோ அப்படி செஞ்சு கொண்டா ரெண்டு மாதத்துக்கு வரைக்கும் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். வாரம் ஒரு ஐந்து முறை நம்ம பற்கள் கைகளால் கொண்டு விளக்கியும் இரு நாட்கள் ப்ரஷ் கொண்டு விளக்கியும் நம்ம பற்களை வந்து சுத்தமாக வைத்துக் கொள்ளலாம். அதனால பற்கள் பளிச்சிடும், பற்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காது. அதாவது வலி, வீக்கம், பூச்சிப்பல், ரத்த கசிவு, வாய் துர்நாற்றம், அப்புறம் உப்பு கல்லுப்பும் அந்த பற்பொடியில சேர்த்துக்கலாம். கல்லுப்பு வந்து அந்த ஒரு பாக்டீரியல் இன்ஃபெக்ஷனாக தடுக்கும். நாக்கில் உள்ள புண்கள் எல்லாமே தடுக்கும். புண்கள், உங்களுக்கு கொப்பளங்கள், தொண்டை வலி எல்லாத்துக்கும் சரியாகும். இதை விளக்கி நீங்களே ஒரு ஒரு வாரத்தில் ஒரு அந்த புத்துணர்வையை நீங்களே உணர்வீர்கள். இதுவே இந்த பற்பொடியை நம்ம வீட்டில் தயாரித்து நம்மளும் பயன்படுத்தி சந்தோஷமா இருக்கலாம். நன்றி, வணக்கம்.
மகிழ் பற்பொடியின் செய்முறையை பார்ப்போம். அந்த செய்முறைக்கு தேவையான பொருட்கள் என்னன்னா, உலர வைத்த மகிழங்காய், மகிழம்பழம், மகிழம் பூக்கள் இரநூத்தம்பது கிராம், கிராம்பு அஞ்சு கிராம், கல்லுப்பு ரெண்டு கிராம், கடுக்காய்த்தோல் ஐந்து கிராம், லவங்கப்பட்டை ஐந்து கிராம், நெல்லி வற்றல் ஐந்து கிராம். இவற்றை அளவுப்படி எடுத்து அரைத்து மிக்சியில் நன்றாக அரைத்து சலித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு சலித்த அந்த பல்பொடியை மீண்டும் உறுதித்தன்மையை அதிகப்படுத்த அதனுடன் கற்றாழை ஜெல் ஜூஸ் சேர்த்து நன்றாக கிளறி நன்றாக வெயிலில் சூரிய ஒளியில் வைத்து அதை உலர வைத்து சலித்து வைத்து கொள்ள வேண்டும். அந்த சலித்து வைத்த பற்பொடியை தினமும் விளக்கும்போது ஆடும் பல் அசையாது உறுதித்தன்மையுடன் இருக்கும்.
பல்லில் உள்ள பிரச்சனைகள், அதாவது பல் ஈறுகள் வலி, வீக்கம், இரத்த கசிவு, பல் கூச்சம், வாய் துர்வாடை, மஞ்சள் கறை நீங்குதல் ஆகியவை சரியாகி பற்கள் வெண்மையாக பளிச்சிடும். இதனை தினமும் பயன்படுத்திட்டு வர நமது ஆரோக்கியம் புத்துணர்ச்சி உண்டாகும். பற்கள் நன்றாக ஸ்ட்ராங்காக இருக்கும். மேலும் பற்கள் வெண்மையாகவும் மாறும். அதனால் பல்லில் உள்ள கிருமிகள், பல் பூச்சிகள், பற்தொந்தரவுகள் அனைத்தும் நீங்கி பற்கள் வயதானாலும் ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். பல்லில் உள்ள கிருமிகள் எல்லாம் வந்து நீங்கி பற்கள் வெண்மையாக பளிச்சிடும். இந்த பற்பொடியை நாமும் பயன்படுத்தி வீட்டிலே தயாரித்து தினமும் பயன்படுத்தி வர நன்மை உண்டாகும். நன்றி, வணக்கம்.